அனைவருக்கும் வணக்கம். சூரிய கிரகணம் நடைபெறும் போது சூரியன் வலுவிழக்கும் தருணமாக பார்க்கப்படுகிறது. பொதுவாக சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் நடைபெறக்கூடிய வேளையில் கிரகங்கள் தங்களது பலத்தை இழப்பதோடு மட்டுமல்லாது இறைவனின் ஆற்றலும் குறையும் தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் கிரகணம் நடைபெறக்கூடிய வேளையில் ஆலயங்கள் பூட்டப்பட்டிருக்கும். அந்த வேளையில் இறை வழிபாட்டை மேற்கொள்ள முடியாது. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் இறுதியாக என்னென்ன செய்ய வேண்டும், என்னென்ன செய்யக்கூடாது, அது மட்டுமல்லாது வீட்டில் உள்ள இந்த 4 பொருட்கள் போதும் கிரகண தோஷங்கள் நீங்கக்கூடிய எளிய பரிகாரமாக அமைவதோடு மட்டுமல்லாது வளமான வாழ்க்கையை உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளை உறுதியாக பெற்றுத் தருகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று பார்க்கும்போது, பொதுவாக சூரிய கிரகணமாக இருந்தாலும் சரி, சந்திர கிரகணமாக இருந்தாலும் சரி, கிரகணத்தின் போது கிரகங்கள் வலுவிழக்கின்றன. இந்த இரு கிரகணமும் அதற்கு மிக முக்கிய காரணமாக அமைவது நிழல் கிரகமான ராகு கேதுவின் பழிவாங்கல் அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக சூரிய கிரகணத்தின் போது சூரியன் வலுவிழக்கிறார், சந்திர கிரகணத்தின் போது சந்திரன் வலுவிழக்கிறார். சந்திர கிரகணம் என்பது சந்திரன் வலுவிழக்கும் தருணமாக அமைந்திருக்கிறது. 14 நாட்களுக்கு முன்னதாக நடைபெற்றது. அதை தொடர்ந்து வருகின்ற 21ஆம் தேதி சூரிய கிரகணம் நடைபெறுகிறது. 21ஆம் தேதி இரவு 11 மணிக்கு துவங்கக்கூடிய சூரிய கிரகணம் அதிகாலை 3:30 மணிக்கு நிவர்த்தி அடைகிறது. எனவே இந்த கிரகணம் நடைபெறக்கூடிய நேரத்தில் மட்டும் அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருங்க. இந்தியாவில் இந்த கிரகணம் தெரியாது, பல நாடுகளில் தெரியும். தெரியக்கூடிய நாடுகளில் கவனத்துடன் இருக்க வேண்டும். அதோடு மட்டுமல்லாது இரவு நேரம் என்பதால் பெரிய அளவுல பிரச்சனை இல்லை என்றாலும் கூட இரவு நேர பணிகளில் மேற்கொள்ளக்கூடியவர்கள் சற்று கவனத்துடன் சில விஷயங்களில் இருப்பதால் சிரமங்களை தவிர்க்கக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே உங்களுடைய வாழ்வில் நிறைவாக கிடைக்கும். இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் சூரிய கிரகணம் என்றால் என்ன என்று பார்க்கும்போது, சூரிய கிரகணம் என்பது சூரியனை வலுவிழக்கும் தருணமாக அமைந்திருக்கிறது. அதே போன்று சந்திரனை வலுவிழக்கும் தருணமாக சந்திர கிரகணம் அமைகிறது. சூரிய கிரகணம் என்பது சூரியன், சந்திரன், பூமி ஆகிய மூன்றும் ஒரே நேர்கோட்டில் வரும்போது சந்திரனின் நிழல் பூமியின் மீது விழுவது சூரிய கிரகணம் என்று அழைக்கப்படுகிறது. வருகின்ற 21ஆம் தேதி இந்த நிகழ்வு நடைபெறுகிறது. இதில் எப்படி சூரியன் வலுவிழப்பார் என்று கேட்டால், நிச்சயமாக சூரியனிடம் இருந்து வரக்கூடிய முழுமையான ஆற்றல் பூமியை வந்து அடையாமல் சந்திரன் நடுவில் வந்து தடுக்கிறார். தடுப்பதோடு மட்டுமல்லாது அவருடைய நிழல் பூமியின் மீது விழுகிறது. சூரியனின் ஆற்றல் முழுமையாக நாம் வசிக்கக்கூடிய பூமிக்கு வந்தடையாத ஒரு அமைப்பாக இருப்பதால் தான் சூரியன் வலுவிழக்கும் தருணமாக பார்க்கப்படுகிறது. உண்மையில் சூரியன் வலுவிழக்கிறாரா என்றால் நிச்சயமாக இல்லை. ஆனால் சூரியனிடம் இருந்து வரக்கூடிய ஆற்றல் இழப்பதன் காரணமாக தான் சூரியன் வலுவிழப்பதாக கருதப்படுகிறது. இது சூரிய கிரகணமாக பார்க்கப்படுகிறது. அதே போன்று சந்திர கிரகணம் என்பது சூரியன், பூமி, சந்திரன் ஆகிய மூன்றும் ஒரே நேர்கோட்டில் வரும்போது சந்திரனின் இது பூமியினுடைய நிழல் படுகிறது. அதாவது சூரியனினுடைய ஒளி முழுமையாக சந்திரனை சென்றடையாத வகையில் பூமி நடுவில் வந்து தடுக்கிறாருங்க.
இதனால் சூரியனினுடைய ஆற்றல் முழுமையாக சந்திரனை சென்றடையாமல் போவதோடு மட்டுமல்லாது மிக வலுவாக சூரியனின் ஒளியை உள்வாங்கி ஒளிரும் தன்மையை வெளிப்படுத்தக்கூடிய சந்திரன் ஒளிர இயலாத ஒரு சூழ்நிலைக்கு செல்வதோடு மட்டுமல்லாது பிரதிபலிக்க முடியாத வாய்ப்பையும் உருவாக்குகிறார். ஏனென்றால் சூரிய ஒளியை வாங்கி பிரகாசமான ஒளியை வெளிப்படுத்துவார். அப்படிப்பட்டவரின் ஒளியை பூமி மறைப்பதால் அவர் பிரகாசிக்கும் தன்மையானது மங்குகிறது. எனவேதான் சூரிய கிரகணத்தின் போது எப்படி சூரியன் வலுவிழக்கிறாரோ அதே போன்று சந்திர கிரகணத்தின் போது சந்திரன் மங்களாகவும் கருமையாகவும் தோன்றுவது மட்டுமல்லாது அவர் பிரகாசிக்கும் தன்மையை இழந்து விடுகிறார். எனவேதான் சந்திர கிரகணத்தின் போது சந்திரன் வலுவிழக்கும் தருணம் என்று பார்க்கப்படுகிறது. தற்போது சூரிய கிரகணத்தின் போது அதிக கவனத்துடன் சில விஷயங்களை மேற்கொள்ளுங்கள். இந்த தருணத்தில் சூரிய கிரகணம் நடைபெறக்கூடிய வேளையில் கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி இருக்கிறது என்று பார்த்தால் கன்னிராசியில் சூரியனும் சந்திரனும் இணைந்திருக்கின்றனர். அப்படி கன்னிராசியில் சூரியனும் சந்திரனும் இணைந்து வலம் வரக்கூடிய வேளையில் அங்கு புதன் உச்சம் பெற்று மிக வலுவாக சஞ்சரிக்கிறார். மூன்று கிரகநிலைகள் ஒரே ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணம் என்பது அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய மிகவும் வல்லமை வாய்ந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது சிம்ம ராசியில் சூரியனின் ஆட்சி வீட்டில் மிக வலுவாக கேதுவும் சுக்கிரனும் அமர்ந்திருக்கின்றனர். இந்த வேளையில் இதே வேளையில் மிக வலுவாக கும்பராசியில் மற்றொரு நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு வலுவாக வலம் வருகிறாருங்க. சனி பகவான் நவ கிரகங்களிலே மிகவும் வலிமை வாய்ந்த சனி பகவான் மிக வலுவாக மீன ராசியில் வக்ரகதியில் வலம் வருகிறார். சனி வக்ரம் பெற்றிருப்பது பல தடைகளை விளக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தும். அதே வேளையில் மிதுன ராசியில் தனது சொந்த நட்சத்திரமான புனர்பூசத்தில் வலம் வருகிறார் குரு. குரு தனது சொந்த நட்சத்திரத்தில் பலம் பெற்றிருப்பது மட்டுமல்லாது சூரிய கிரகணம் நிறைவடைந்து நாட்களில் உச்சம் பெறப்போகிறார். எனவே நிறைந்த நன்மையை அனைவருமே எதிர்பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம் அற்புதமாக உங்களை தேடி வருகிறது. மேலும் மங்களக்காரகரான செவ்வாய் துலாம் ராசியில் வலுவாக வலம் வருவது கூடுதல் சிறப்பு வாய்ந்த ஒரு அற்புதமான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இப்படி நவ கிரக நிலைகளின் அமைப்பும் இந்த சூரிய கிரகணம் நடைபெறக்கூடிய வேளையில் இருக்கக்கூடிய தருணத்தில் என்ன செய்ய வேண்டும் என்று பார்த்தால் கிரகணம் நடைபெறும் போது நிச்சயம் ஆலயம் மூடப்பட்டிருக்கும். எனவே இந்த வேளையில் வெளியில் செல்வதை நிச்சயமாக தவிர்த்து வீட்டில் இருப்பதே சால சிறந்தது. இரவு நேரம் என்பதால் வீட்டில் இருந்து அமைதியாக அமர்ந்து இறைவனை நோக்கி தியானம் செய்யலாம். இஷ்ட தெய்வத்தின் நாமத்தை உச்சரிக்கலாம். நேர்மறையான எண்ணங்களுடன் இறைவனை நோக்கி மன்றாடுவது சிறப்பு. வேலைக்கு செல்லக்கூடிய நபர்கள் அங்கேயே இருப்பது நல்லது. வெளியில் சுத்தாமல் அந்த கிரகணம் நடைபெறக்கூடிய நேரத்தில் சற்று எதிர்மறையான எண்ணங்களை தவிர்த்து நேர்மறையான எண்ணங்களுடன் இருப்பது நல்லது. இரவு நேரம் என்பதால் ஓய்வெடுப்பதும் சிறந்ததாக தான் பார்க்கப்படுகிறது. பெரிய அளவில் விழித்திருந்து தான் இருந்தாக வேண்டும் என்று கட்டாயமில்லை. ஓய்வெடுத்தாலும் பல சிரமங்கள் நிச்சயமாக விலகும். அதே சமயம் கிரகண தோஷத்தை குறைக்கக்கூடிய வகையில் துளசி மற்றும் தர்ப்பையை உடன் வைத்துக் கொள்வது நிறைந்த நன்மையை உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். என்ன செய்யக்கூடாது என்றால் நிச்சயமாக உங்களுடைய அழகை பேணி காக்கக்கூடிய விஷயங்களில் ஈடுபடுவதை தவிர்க்க வேண்டும். முக பொலிவிற்காக செய்யக்கூடிய பணிகள், அது மட்டுமல்லாது நகம் வெட்டுதல், முடிவெட்டுதல், தலை சீவுதல், குளித்தல், பல்விளக்குதல் என்ற பல பணிகளை இந்த தருணத்தில் கிரகணம் நடைபெறக்கூடிய வேளையில் நிச்சயமாக தவிர்த்து விட வேண்டும். துப்புரவு பணிகளாக இருக்கக்கூடிய கூட்டுதல், பராமரித்தல் போன்றவற்றையும் நிச்சயமாக இந்த கிரகணம் நடைபெறக்கூடிய வேளையில் தவிர்ப்பது நல்லதாக அமையும். அதோடு மட்டுமல்லாது இந்த கிரகணம் நடைபெறக்கூடிய வேளையில் பயணிக்க கூடாது, பயணங்கள் செய்யாமல் இருப்பது நல்லது. தவிர்க்க முடியாத பயணம் என்றால் உடன் தர்ப்பையையும் துளசியையும் எடுத்து செல்லுங்கள். இந்த கிரகணம் நடைபெறக்கூடிய வேளையில் புதிய பயணங்களை துவங்காதீர்கள். சுப நிகழ்வுகளை மேற்கொள்ள வேண்டாம். ஏனென்றால் நீங்கள் எதிர்பார்த்தபடி சிறப்பாக அமையாமல் போவதற்கான வாய்ப்பு உள்ளது. அது மட்டுமல்லாது பணிபுரிந்தாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரி, மற்றவர்களிடம் தேவையற்ற வாக்குவாதங்களை மேற்கொள்ள வேண்டாம். அதனால் மன வருத்தம் ஏற்படுமே தவிர நன்மை கிடைப்பதற்கான வாய்ப்பு இல்லை. எனவே தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்ப்பதும் மன அமைதியுடன் இருப்பதும் நல்லதாக அமையக்கூடிய சந்தர்ப்பத்தை உருவாக்கும். அது மட்டுமல்லாது உணவு சமைத்தல், காய்கறிகளை வெட்டுதல் போன்ற பணிகளையும் நிச்சயமாக தவிர்க்க வேண்டும். கிரகணம் நடைபெறக்கூடிய நேரத்தில் சரியாக உணவு சாப்பிடாமல் தண்ணீர் குடிக்காமல் இருப்பதும் மிக சிறப்பான பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. கிரகணம் நடைபெறக்கூடிய நேரத்தில் மட்டும் இதை தவறாமல் செய்யுங்கள். அதோடு மட்டுமல்லாது உறுதியாகவே சந்திர கிரகணத்தை நாம் வெறும் கண்களால் பார்க்கலாம். ஆனால் சூரிய கிரகணத்தை வெறும் கண்களால் நிச்சயமாக பார்க்கக்கூடாது. சூரியனின் ஆற்றல் சில பாதிப்புகளை ஏற்படுத்தலாம். சூரிய கிரகணத்தை வெறும் கண்களால் பார்ப்பதை முற்றிலுமாக தவிர்ப்பது நல்லது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் கூர்மையான நவீன உபகரணங்களை பயன்படுத்தி செய்யக்கூடிய பணிகளை நிச்சயமாக தவிர்க்க வேண்டும். அப்படி பணிகளை மேற்கொள்வதால் அவை நீங்கள் எதிர்பார்த்தபடி சரியாக அமையாமல் போவதற்கான சூழல் உண்டு. எனவே போன்ற விஷயங்களில் மட்டும் கூடுதல் கவனத்துடன் இருந்தால் பல சிரமங்கள் உங்களுடைய வாழ்வில் இருந்து விலகி நன்மை நிறைவாக கிடைக்கும். இந்த கிரகணம் நடைபெறக்கூடிய நேரத்தில் மட்டும். அதோடு மட்டுமல்லாது கிரகணம் முடிந்ததற்கு பிறகு தவறாமல் உறுதியாகவே கிரகணம் முடிந்ததற்கு பிறகு வீட்டை சுத்தம் செய்ய வேண்டும். குளித்துவிட்டு வீட்டில் இருக்கக்கூடிய தண்ணீருடன் சேர்த்து சிறிதளவு மஞ்சளை சேர்த்து அந்த தண்ணீரை வீடு முழுவதும் தெளிக்க வேண்டும். அப்படி தெளிப்பதால் நிச்சயமாக வளமான வாழ்க்கை உருவாகும். சூரிய கிரகணம் நடைபெறும் போதும் நடைபெற்றதற்கு பிறகும் இந்த 4 பொருட்களை பயன்படுத்தினால் உங்களுடைய வாழ்க்கை வளமாக அமைவதோடு நிறைந்த நன்மையையும் முன்னேற்றத்தையும் அபரிவிதமாக சந்திக்கக்கூடிய அற்புதமான யோகம் உருவாகும். தர்ப்பை, துளசி, தண்ணீர் மற்றும் மஞ்சள் இந்த பொருட்களை பயன்படுத்தினால் நிச்சயமாக கிரகண தோஷம் நீங்குவதோடு மட்டுமல்லாது உங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் சுபிட்சமும் நிறைவாக அமையக்கூடிய வகையில் பல சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். பொதுவாக சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் என்பது வானில் நடைபெறக்கூடிய அற்புதமான மாயாஜால நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. இந்த வேளையில் சற்று கவனத்துடன் இருங்க.
இயற்கையாகவே அறிவியல் ரீதியாகவும் சில கதிர்வீச்சு பாதிப்புகள் ஏற்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் அறிவியலையும் ஆன்மீகத்தையும் ஒன்று சேர்க்க வேண்டாம். அறிவியல் வேறு, ஆன்மீகம் வேறு. அறிவியல் இன்றைக்கு சரி என்று சொன்னதை நாளைக்கு தவறு என்று சொல்லும். ஆனால் ஆன்மீகம் அப்படியல்ல. முழுக்க முழுக்க நம்பிக்கையால் கட்டமைக்கப்பட்டு மனித வாழ்க்கை என்பது மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்ற ஒரு உயர்ந்த நோக்கத்தோடு வடிவமைக்கப்பட்ட ஒன்றுதான். அதில் இருக்கக்கூடிய அனைத்தும் வளமான வாழ்க்கையை பெற்றுத்தருமே தவிர சிரமத்தை ஏற்படுத்தி விடாது. எனவே இந்த வேளையில் சில விஷயங்களை கடைபிடிப்பதன் மூலம் சிரமங்கள் அனைத்தும் நீங்கி வளமான வாழ்க்கை உங்களுக்கு அமைவதோடு மட்டுமல்லாது மிக சிறப்பான நேரடியான வாய்ப்புகள் உறுதியாகவே கிடைக்கும். எனவே இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதை தொடர்ந்து நவராத்திரி விழா வருகிறது. அது மட்டுமல்லாது மகாலய அமாவாசையும் மிக முக்கியமாக இதே வேளையில் வருவதால் சற்று கவனத்துடன் இருப்பது அதீத நன்மையை உங்கள் அனைவருடைய வாழ்விலும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதில் சந்தேகமே வேண்டாம்.